மரணத்தை மனதளவில் தைரியப்படுத்தி கொள்வதற்கு அல்லாஹு தாலா நபித்தோடர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால் குல் லை யுசீபனா இல்லாமா கதவல்லாஹ் உலனா நபியை சொல்லுங்கள் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை பாதிக்காது இதை சொல்லுங்க என்று அல்லாஹ் அப்ப சொல்லுற பழக்கம் நமக்கு வரணும் என்ன குல் லை யுசீபனா இல்லாமா கதவல்லாஹ் உலனா இந்த வார்த்தை லை யுசீபனா இல்லாமா கத்தவ் அல்லாஹுலனா அல்லா விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு ஏற்படாது லை யு சீபனா இல்லாமா கத்தவ் அல்லாஹுலனா இதை வந்து சொல்லுமாறு அல்லாஹு தலா சொல்கிறான் அல்லாவின் மீதே பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் பொறுப்பு சாட்டட்டும் அப்போ இந்த வார்த்தை லை யு சீபனா குள் இல்லாமல் லை யு சீபனா இல்லாமா கத்தவ் ஏற்கனவே இன்னொன்று இன்னால் இல்லா வேணா ராஜூர் கதர் உள்ளா வேமா ஷாஃபால் நடந்து முடிஞ்சபோ சொல்கிறது அது நடந்து பின்னால் சொல்றது இது எந்த சோதனை பற்றிய அச்சங்களும் இழப்புகளை பற்றி அச்சம் வந்தாலும் லையுசீபனா இல்லாம கதவல்லாஹூலனா அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் என்ன எங்களுக்கு ஏற்படாது ஹஸ்மி அல்லாஹு ஒனி அமல் வக்கீல் அல்லாஹ் எனக்கு போதுமானவன் பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் அல்லாஹ் சிறந்தவன் இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு ஒரு மரணம் என்பது ஒரு தற்காலிகமான அமைதியாக அமையுமே தவிர அது ஒரு பெரியோர் என்ன பயமாகவோ இழப்பாகவோ பெரியோர் என்ன நமக்கு ஒரு கஷ்ட இதை எதிர்பார்த்து நல்ல நிலையில் வாழக்கூடிய ஒரு மீனுக்கு என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் இன்னும் இன்னும் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய மரணம் பற்றிய தெளிவை மனிதன் எந்த அளவுக்கு மரணத்தை பற்றி விளங்கி அதில் உறுதியாக அறிவை வளர்த்துக் கொள்றானோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உறுதி வரும் வாழ்க்கையில் விளக்கம் வரும் അത് ഒരു തെളിവ് വരും നിമ്മതി വരും അപ്പിപ്റ്റൂൾ അല്ലാ ഉത്താ എം അനവർക്കും തന്റുൾ തന്റുൾ പാലിപ്പാകി ഹസ് വലക്കും വസ്സലാമലൈക്കും വരഹമുല്ലാഹി വാ